சாரி, ராமநாதபுரம் மாவட்டம் கமலங்குளம் கிராம மக்களை வருக வருக வரவேற்கப்படுகிறது. கிராம மக்களை வருக வருக வரவேற்கப்படுகிறது. டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம் பேராவூர் கிராம மக்களை வருக வருக என தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பில் வரவேற்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டம் ஜெமீர் செல்வர். மதுரை மாவட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பனைக்குளம் கிராமம் அவர்கள் தேவேந்திரர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறது. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் திருவாரூர் மாவட்டம் தெற்கு ரஜினி பாண்டியன் அவர்கள் வருக வருக என வரவேற்கப்படுகிறோம். பழனி பாபாவின் புதவி அவர்களை வருக வருக என பண்பாடு அன்போடு வரவேற்கப்படுகிறது.
இன்னும் வரல. நான் அதுகளை விட்டுட்டு வேகமா ஓடி வந்துட்டேன்.
தாய் கிராமம் வீரம்பல் என்ற வீரப்பநாடு அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறது. தாய்நாடு என்ற தாய் கிராமம் வீரம்பல்.
சிவகங்கை மாவட்டம் கள்ளக்குறிச்சி பகுதியிலிருந்து பெருவாரியான இளைஞர்கள் தியாகியாருக்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
தமிழர் தேசிய கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் மு.க. வையவன் அவர்கள் தியாகியாருக்கு வீரவணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் ராயவரம் வாசிகபுரம் இளைஞர் சார்பாக அஞ்சலி செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். தமிழ்நாடு மக்கள் கட்சி, தாய்நாடு மக்கள் கட்சி, தாய்நாடு மக்கள் அறக்கட்டளை மரியாதைக்குரிய டாக்டர் AK Bhoomirajan Konar அவர்கள் தேசிய தலைவர் தேவர் இமானுவேல் வருகை அன்போடு வரவேற்கின்றோம். தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தினுடைய
அஞ்சலி செலுத்த வந்திருக்கிற உங்களை தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அது ராமநாதபுரம் மாவட்டம் முடிவலசை கிராமத்தின் சார்பாக தேவேந்திர சமுதாய பண்பாட்டு கழகத்தின் சார்பாக தியாகி_இமானுவேல்சேகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு உங்களை அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். தேவேந்திர வேளாளர் சங்கம் உங்களை அன்போடு வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம். கே கே இந்தியன் சார்பாக சமுதாய அஜித் அவர்கள் தலைமையில் தியாகி_இமானுவேல்சேகரன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திற்கு வந்திருக்கிற உங்களை அன்போடு தேவேந்திர பண்பாடுகள் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த பேனரே திரும்ப எடுக்க.
நாகேந்திர நினைவு பாசறை தூதை கிராமத்தின் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மல்லர் தூதை கிராமத்தின் சார்பாக தியாகி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு உங்களை தேவேந்திர பண்பாடு கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். கண்ணத்தான் கொடுப்பன்குளம் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கம்மபாங்கல் கிராமம் சார்பாக தியாகி அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்ட உங்களை தேவேந்திர பண்பாடு கழகத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் தமிழக முன்னேற்ற கழகம் மல்லர் தூதை நாகேந்திர நினைவு பாசறை சார்பாக.
நீங்க என்ன விடுங்க. Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா பொம்மனம்பட்டி தேவேந்திர குல வேளாளர் உறவினர் முறை. இது என்னங்க? டூரிஸ்ட் கைடு கொடைக்கானல் 18ஆம் படியான் வெல்டிங் கொடைக்கானல்.